அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். ஒரு 140 நாட்கள் கும்பராசியிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அதாவது சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வக்கரம் நிவர்த்தியாகி சதய நட்சத்திரத்தில் முன்னோக்கி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சனி வக்கர நிவர்த்தியில் எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை மகர ராசி என்பதற்கு காணலாம். இந்த காணொலி மகர ராசி என்பதற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. இந்த வரிகளை சொல்லி இந்த பதிவில் பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2023 வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 9 மாத காலமாக மகர ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குடும்பச்சனியாக வாக்குச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு 1.5 ஆண்டு காலம் மகர ராசிக்கு குடும்ப வாக்குச்சனியாக சனி பகவானுடைய ஏழரை நாட்டு சனியினுடைய தொந்தரவுகள் இருக்க போகிறது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அவருடைய பலம் குறைந்துவிடும். சனி நேச நிலைக்கு செல்வது போல் அவர் பெட்ஷீட்டு பாய் தலைகாணிலாம் போட்டு படுத்து தூங்கி கொண்டிருப்பது போல் 4/11/2024 வரை மகர ராசி என்பதற்கு குடும்ப நபர்களால் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்து கொள்ளலாம். பண தட்டுப்பாடு இல்லை. செய்கின்ற வேலை நன்றாக இருக்கும். விவசாயம் பயிர் நன்கு செழித்து வளரும். ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி அடையும். பால் மகசூல் கூடும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் சனி பகவான் வக்கர காலத்தில் இருக்கும்போது மகர ராசி என்பதற்கு நல்ல வருமானம் உண்டு. இரண்டாவது வீட்டிலே சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அவர் ஏழரை நாட்டு சனியினுடைய தொந்தரவிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
குடும்பத்தில் கடந்த 6 வருடமாக திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆகலை. நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்குள் நீங்கள் வந்து முயற்சி செய்து வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும். ஏன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து குருபலன் மிக சிறப்பாக இருக்கிறது. சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் போது மகர ராசிக்கு 5வது வீட்டிலே குரு வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். குரு வக்கரகதியில் போகும்போது பெரும்பாலும் சுபகாரியங்கள் தடைபடும். சனி வக்கர காலத்தில் இருக்கும்போது சுபகாரியங்களை செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் வீடு கட்டலாம். நிலபுல சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் பேசி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். தந்தை மகனுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பளம், பண வரத்து கண்டிப்பாக உண்டு. இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது அவர் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தேவையில்லாத விரைய செலவுகள் மகர ராசி என்பவர்களுக்கு குறையும். 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் சனி பகவான் வந்து மீண்டும் பழைய நிலைக்கு வந்து விடுவார். அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்னு ஜோதிட பழமொழி உண்டு. ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாது. இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சனி வந்து பார்த்திங்கன்னா கொடூர குணம், வயது வித்தியாசம் பார்க்காம கொடூர தண்டனை தரக்கூடிய அரசன். கர்மா வழியில் இவர் வந்து நீதிக்காரகன். 9 நவகிரகங்களில் சனி பகவான் வந்து மிகவும் ஒரு மனிதனுக்கு ஈவு இரக்கமே காட்டாமல் தண்டனை தரக்கூடியவர். ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, சனி திசை, சனி புத்தி காலங்களில் ஊர் உறவுகளிடமோ குடும்ப நபர்களிடமோ பெரிய அளவு பெயர் மதிப்பு மரியாதை கிடைக்காது. அவரவர் செய்த கர்மா, அவரவர் செய்த புண்ணியங்களை அவரவரே தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து மகர ராசி அன்பர்களுக்கு முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கடந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கடந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவரவர் வயதிற்கு தகுந்த மாதிரி நல்ல அனுபவங்களை இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பார். அனுபவம் அப்படின்னா கஷ்டம், வேதனை, ஒன்றுமே முடியல அப்படின்னு சொல்லுவது தான் அனுபவம். எப்போதுமே பணங்காசு கையில் புரண்டுக்கிட்டே இருக்காது. எப்போதுமே 3 வேளை சாப்பாடு, விதவிதமான பதார்த்தங்கள் கிடைத்து கொண்டே இருக்காது. எப்போதுமே நாம் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு தேவை என்ன அப்படின்னு இந்த ஏழரை நாட்டு சனியில் சனி பகவான் வந்து கொடுத்து விடுவார். ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் கடன் வரும், கஷ்டம் வரும், நோய் வரும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வரும். ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் ஊரேகள் நாடைகள்னு அசிங்கப்படுத்துவாங்க. பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்கள், சொந்த பந்த உறவுகள், அவ்வளோதான் போ, இனிமேட்டி எந்திரிக்கவே முடியாது, வீடு காடு கரையெல்லாம் விற்றுட்டு ஓடிடுவாங்க, அந்த குடும்பம் அவ்வளோதான் அப்படின்னு ஏளனமான பேச்செல்லாம் ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு வந்து தனம், வாக்கு, குடும்பம். குடும்பத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது மகர ராசி என்பர்கள் பெரும்பாலும் குடும்பத்தில் போட்டி போடாதீங்க. குறிப்பாக வந்து திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்களிடமும் உடன் பிறந்தவர்களிடமும் உறவுகளிடமும் போட்டி போடாதீங்க. உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் பகைச்சிக்காதீங்க. பெரியவர்களை எதிர்த்து பேசாதீங்க. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருங்க. புறம் சொல்வது, இங்கிட்டொன்று அங்கிட்டொன்று மாற்றி மாற்றி பேசுகிறத விட்டுருங்க. பெற்றோர்கள் பெரியவர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லுங்க. இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது குடும்பத்தை கொஞ்சம் அசைச்சி பார்ப்பார். எனக்கு தெரிந்த வகையில் ஏழரை நாட்டு சனி வரும்போது மகரம், மேசம், சிம்மம் இந்த 3 ராசி குடும்பங்களில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை கடக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா கலாதியாக பிரிந்து போனதெல்லாம் பார்க்க முடிகிறது. ஏழரை நாட்டு சனி ஒரு 70 வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லது 80 வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கிறது என்றால் இவருடைய வாயாலேயே மகன் ஒரு பக்கம், மருமக ஒரு பக்கம், குடும்பம் வந்து பிரிந்து போவதை காண முடிகிறது. ஏன்னா இரண்டாவது வீட்டிலே குடும்பத்திலே சனி பகவான் வரும்போது குடும்பத்தை வந்து பிரித்து விடுவார். திருமணம் ஆனவர்கள் மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை நடக்கக்கூடியவர்கள் குடும்பம் பிரியாமல் பார்த்துங்க. இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை பார்க்கக்கூடியவர்கள் உறவுகள் பிரியாமல் பார்த்துங்க. அண்ணன் அக்கா, தம்பி தங்கை, மாமா மச்சான் இப்படி வந்து உறவுகள் பிரியாமல் பார்த்துங்க. இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது பெரும்பாலும் யார் வம்பு தும்புக்கும் போகாதீங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசுவது, யாரையும் புகழ்ந்து பேசுவது, இதெல்லாம் வந்து மகர ராசி என்பவர்கள் அடுத்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் தவிர்ப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் அவ்வளோ எளிதில் நம்ப மாட்டார்கள். பிடிவாத குணம் இவர்களுக்கு சற்று ஜாஸ்தியாக இருக்கும். தன்னை பற்றி மட்டுமே அதிகம் சிந்திக்கக்கூடியவர்கள். அது வந்து சாப்பாடு தின்பண்டங்கள் முதல் எல்லா விஷயங்களிலும் தன்னை பற்றி மட்டுமே அதிகம் சிந்திப்பார்கள். சந்தேகம், மற்றவர்களை பற்றி ஆராய்வது, குடும்பத்தை வந்து அடக்குவது. வெளியில் பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக மகராசிக்காரர்கள் இருப்பார்கள். எதிரியிடம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுப்பார்கள். பொண்டாட்டி பிள்ளையிடம், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான்களிடம் அனுசரித்து விட்டு கொடுக்காதவர்களாக மகர ராசி என்பவர்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும். இப்போ வந்து ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனியாக இருக்கும்போது வெளியில் 1000 பேர் 1000 விதம் கேவலப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். மகர ராசி என்பவர்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக பார்த்துங்க. ஏழரை நாட்டு சனி முடிந்தவுடன் பணம் சம்பாதிக்கலாம். எவ்வளவு கடன் இருந்தாலும் கடனை கட்டலாம். நல்லா வீடு கட்டிக்கலாம். நல்லா வண்டி வாகனங்கள் வாங்கிக்கலாம். புதிய தொழில் தொடங்கி நல்லா பணம் சம்பாதிக்கலாம். ஏழரை நாட்டு சனி முடிந்த பிறகு நீங்கள் வந்து நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வசதி வாய்ப்புகள் உயர்ந்து வரலாம். இப்போ ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது குடும்பம் பிரியாமல் பார்த்துக்கிறது, சனி பகவான் வக்கர நிவர்த்தியிலிருந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். சனி பகவான் வக்கர நிவர்த்தியான பிறகு உக்கர தாண்டவம் ஆடப்போகிறார். சனி பகவானுடைய பலன் மிக கடுமையாக இருக்க போகிறது. இதை வந்து மகராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் இறுதி சுற்றாக இருக்கிறது. இதெல்லாம் நடக்கும். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருமே ஏழரை நாட்டு சனியை சந்திக்கக்கூடியவர்கள் தான். உங்களுக்கு மட்டும் புதுசாக ஏழரை நாட்டு சனி வரல.
12 ராசிக்காரர்களுக்குமே ஏழரை நாட்டு சனி வரும். 12 ராசிக்காரர்களுக்குமே உங்களுக்கு வந்த மாதிரி கஷ்ட துன்பங்கள், அசிங்க அகுமானங்கள் வரும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வரும். எல்லோருமே வந்து ஏழரை நாட்டு சனியில் சந்தித்து கடந்து வரக்கூடியவர்கள் தான் மகர ராசி என்பர்கள். குடும்பச்சனியாக இருக்கும்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தியான பிறகு குடும்பம் பிரியாமல் பார்த்து கொள்வது மகர ராசி என்பதற்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.